வாழ்க்கையே வெறுத்து விட்டது என்று நினைப்பவரா? நமக்கு தாங்க இந்த பதிவு. வாழ்க்கை வெறுத்து விடுகிறது. சில சமயங்களில் வந்து தொடர்ந்து ஏற்படும் தோல்விகள், பகை, மனக்கசப்பு என தோன்றி என்னப்பா வாழ்கிறோம், செத்து போயிடலாம் போல் தோணுது. செத்து போயிட்டா எல்லாம் மாறிடுமா? வாழ்த்து தானே பார்ப்போம். ஹாய், நான் உங்கள் யோகா பாமா நந்தகோபால். அனைவரும் சிறப்பாக இருக்கிறீர்களா? அனைவரும் மிகவும் சிறப்பாக இருப்பீர்கள். எனது சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர். ஓகே. ஒரு ஊரில் ஒரு மீனவனுங்க, ஒரு மீனவ கிராமம். அங்கே கடற்கரையை ஒட்டி இருக்கிறவங்க தினமும் படகு எடுத்துகிட்டு போய் மீன் பிடிச்சிக்கிட்டு வருவாங்க. அந்த ஊர்லேயே வந்து ஒரு பெரிய மீ ஒரு பி மீனவர் வந்து ஒரு க ஒரு மீனவர் வந்து மீன் பிடிக்கிறதுக்கு வலையை எடுத்துக்கிட்டு காலையில் போகிறாரு. அப்போ கொஞ்சம் தூரத்தில் ஒரு பாறை இருக்குது. அந்த பாறை மேலே வந்து ஒரு இளைஞன் உட்காந்துருக்கான். அந்த இளைஞன் பார்த்தோன்னே அந்த இடத்துக்கு யாருமே போக மாட்டாங்க. ஏதோ இந்த தற்கொலை எண்ணம், மன வெறுத்து இருக்கிறவங்க அங்கே போய் உட்காந்துருப்பாங்க. அந்த இளைஞனை வந்து கடலை ப வெறுத்து பார்த்தவாறு அந்த பற பாறை மேலே உட்காந்துருந்தாங்க. அது ஒரு அபாயகரமான இடம்தான். பெரும்பாலும் தற்கொலை எண்ணத்தோடு போகிறவங்க தான் அங்கே உட்காந்துருப்பாங்க. அந்த பாறையிலேயே அமர்ந்துக்கிட்டு இருந்தான். இந்த மீனவன் வந்து கடலை நோக்கி இந்த வலையை எடுத்துக்கிட்டு போகிறான்னா அப்போ வந்து இவன் உட்காந்துருக்கிறத பார்த்துடுறான். ஏன் இவன் உட்காந்துருக்கான், அது மனசு ஒரு மாதிரி விரகதிலேயே பார்த்துக்கிட்டு இருக்கானே, என்னன்னு தெரியலையே, இவனை இப்படியே விட்டா ஏதாவது தற்கொலை எண்ணத்துக்கு வந்துடுவான்னு சொல்லிட்டு இவன் வந்து தப்பான முடிவு எடுத்துருவான்னு யோசித்து அந்த வந்து மெதுவாக இவங்கிட்ட வந்து பேச்சு கொடுக்குறார். தம்பி, நீ எப்பயாவது மீன் பிடிச்சிருக்கியா சொல்லி கேட்குறாரு. ஏன் வந்து பிரயாணம் மீன் பிடித்து எங்களோட மிர பிரயாணம் செய்ய வரியான்னு கேட்குறாரு. அதற்கு அவன் வாய் திறந்து பதில் கூறாமல் தலையை மட்டும் ஆட்டி நான் மீன்லாம் பிடிச்சது இல்லைன்னு சொல்லி தலையை ஆட்டுறான். சரி, அப்படியானா என்னோட வாயேன் பிரயாணத்துக்கு என அழைக்கிறார். இவன் வந்து தற்கொலை என்ன தற்கொலை செய்கிறதுக்கு தான் வ வந்தான். ஆனால் இப்பொழுது வந்து இவன் த இவங்களோட போகலாம், நம்ம இதை போய் பார்க்கலாம் ஆன்னு சொல்லிட்டு அவன் போகிறான். சரின்னு சொல்லிவிட்டு அவரோட போட்டில் போகிறான். அங்கே ஒரு அஞ்சாறு பேர் போய் போகிறாங்க, இவங்களோட மீன் பிடிக்க போகிறாங்க. இப்படி போய்கிட்டே இருக்கிறப்ப மீன் பிடிக்கிறாங்க. வந்து இளைஞனும் அந்த நடுக்கடலில் செ சென்று போய்கிட்டு இருக்கான். நடுக்கடலில் போகிறப்ப இவன் வந்து ரொம்ப அழகாக அந்த இவனுடைய கவலையெல்லாம் மறந்துடுது. அந்த மீன் பிடிக்கிறதையும் அந்த கடலோட ரசிப்பையும் சுற்றி சூழ்நிலையும் பார்த்து ரசிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கான். எல்லோரும் மீன் பிடிக்க பிரயாணிக்கிறாங்க. நடுக்கடல், கடல் நீர் வந்து நல்லா இப்போ மீன் பிடிச்சிக்கிட்டு நல்லா இவனுடைய பாரமெல்லாம் குறைஞ்சி அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டே போகிறான். திடீர்னு ஒரு புயலுங்க. புயல் வந்து அப்படியே பயங்கரமாக கப்பல் ஆடுது. எல்லோரும் என்ன பண்ணுறதுனே தெரியல. வந்து எல்லோரும் ஒரு ஒரு பக்கம் கடலை வந்து படகை திசை திருப்பி மெதுவாக ஏதோ ஒன்று பண்ணி எந்த பக்கம் காற்று இல்லையே அடிக்குதோ அந்த பக்கம் கொண்டாந்து அந்த பக்கத்தில் இருக்கிற கரைக்கு கொண்டாந்து சேர்த்துடுறாங்க. சேர்த்த உடனே வந்து எல்லாரும் வந்து சரின்னு இது பண்ணுறாங்க. உடனே இவனுக்கு பயங்கரமான ஆச்சரியமாக போயிடுது. ஐயோ, நம்ம வந்து தற்கொலை செய்ய தான் வந்தோம், ஆனால் இப்பொழுது வாழணும்னு ஆசைப்படுறோம், இவங்கெல்லாம் வந்து டெய்லி டெய்லி இப்படியே வந்து இது பண்ணுறாங்களே, இவரை கேட்கணும்னு சொல்லிட்டு அந்த மீனவரை பார்த்து இந்த கேள்வியும் கேட்குறான் இளைஞன். நான் இந்த கடலுக்கு வரும்போது தற்கொலை எண்ணத்தில் தாங்க வந்தேன், கடலில் செல்லும்போதும் அதே எண்ணத்தில் தான் வந்தேன். அப்படிப்பட்ட எண்ணத்துடன் இருந்த எனக்கே புயலை பார்த்ததும் பயம் வந்துடுச்சு. ஆனால் நீங்கள் வாழ்க்கையே எப்படி தினம் தினமும் இப்படி பயணிக்கிறீர்கள் என்று கேட்டான். இதற்கு அந்த மீனவர், தம்பி வந்து நாங்கள் வந்து எப்போவுமே இந்த கடல் அலையை நம்மளால் கட்டுப்படுத்த முடியுமா? முடியாது இல்லையா? இந்த காற்றை நம்மளால் கட்டுப்படுத்த முடியுமா? முடியாது. இந்த புயலை நம்மளால் கட்டுப்படுத்த முடியுமா என்று கேட்க முடியாது என்று எல்லாமே நம்மளால் முடியாது. ஆனால் இந்த படகை எந்த பக்கம் செலுத்தலாம், எந்த பக்கம் காற்று வந்தால் அந்த படகு இறக்கும்போது நம்ம மூச்சை பிடிச்சி எப்படி நிறுத்தணும், அப்படியே நம்ம கவுந்தா கூட மூச்சை பிடிச்சி தரையை நீந்தி எப்படி நம்ம கரைக்கு வரணும், இதெல்லாம் நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்கு நாம் எப்படி சேரணுங்கிறதெல்லாம் செய்ய முடியும். எங்களால் கட்டுப்படுத்த முடியாத இந்த இது மேலெல்லாம் நாங்கள் கவனம் வைக்கிறது இல்லைங்க. எந்த படகின் மீதும் ப எந்த எப்படி செலுத்தணும், எப்படி மூச்சு பிடிச்சி நிறுத்தணும், எப்படி நம்மளால் வந்து நீந்த முடியுங்கிறத பற்றி காற்றை இதை பற்றி தான் நாங்கள் நெ நினைப்போமே ஒழிய இந்த புயலையும் காற்றையும் பார்த்து பயப்பட மாட்டோம். அதுக்கு பதிலாக நாம் அடுத்து என்ன செய்யணும் என்பது மீது யோஜனையோட கவனம் வைப்போம். மீனவர் சொன்னதை கேட்ட உடனே இந்த இளைஞனுக்கு மனத்தெளிவு பெற்றான். முக்கியமாக பாடத்தையும் கற்றுக்கொண்டான். கடலில் எப்படி போய் புயலையும் அலைகளையும் நம்மளால் கட்டுப்படுத்த முடியாதோ அதை போல் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள், தோல்விகள் எதையுமே நம்மளால் கட்டுப்படுத்த முடியாது. கட்டுப்படுத்தாத வகைகளில் நம்ம மனசை செலுத்தி நாம் செய்ய வேண்டியவற்றில் கவனத்தை செலுத்தினோன்னா நம்ம வெற்றி பெறலாங்க. இதுதாங்க இந்த கதையிலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிறோம். புரிகிறதா? நன்றி, வணக்கம்.